ஹலோ, ஆ ஆமாம், நல்லா இருக்கீங்களா? ஆமாம் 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 ஆமாம். இப்போ இங்கே போயிட்டுருக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருச்சுங்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் என்ன சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. ஆமாம். ஆ ஆ என்னது சார், ஃபோன் பேசுனது தப்பா சார்? ஃபோன் அதுக்கு தானே சார். என்னது வண்டி ஓட்டுறது தப்பா சார்? லைசன்ஸ்லாம் இருக்குது சார். சார் வண்டி ஓட்டுறது லைசன்ஸ் வச்சுருக்கேன், ஃபோன் பேசுகிறேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, என்ன சார் தப்பு கண்டுபிடிக்கிறீங்க இதில்? ஆ ஓ சாரி சார், வண்டி ஓட்டிக்கிட்டேன் செல்ஃபோன், சாரி சார். இன்னைக்கு நாட்டில் இவ்வளவு கேவலங்கள் நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு மோசமான சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கருப்பு கலர்ல, அதாவது உள்ளுக்குள்ளார கார்ல இருக்கிறவங்க தெரியாம இருக்கிறதுக்கு கருப்பு கலர் கண்ணாடி போடக்கூடாதுன்னு சட்டம் சொல்லியிருக்கு. சட்டம் சொல்லியிருக்கு. எவன் கேட்கான்? ஒரு வய கேட்க மாட்டேங்க. சரி, விளாகுன்ற பேர்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்றத எடுக்கிறாங்க, அங்கே போய் ஒரு மாலில் எடுக்கிறானுங்க, என்னென்னமோ எடுக்கிறாங்க. பிரபல உச்ச நட்சத்திரங்கள்லாம் வச்சுக்கிட்டு மொட்டை மாடியில் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரிலாம் எடுக்கிறாங்க. ஆனால் வண்டி ஓட்டும் போது இப்படியான சட்டத்திட்டங்களை நாம் மதிக்கணும்னு இன்னைக்கு நடக்கிறதே இல்லை, நடத்துறதே இல்லை, செய்யறதே இல்லை. அதையெல்லாம் ஒரு பெரிய இன்னைக்கு யார் யாரெல்லாம் யூடியூப்ல பிரபலமோ அவங்க யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்றீங்களா? இப்ப நான் ஒரு யூடியூபர்ஸா அப்படின்னா என்னை நான் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறத விட நான் ஒரு சினிமா ரசிகன், நான் ஒரு எழுத்தாளர், நான் நிறைய கட்டுரைகள்லாம் எழுதிட்டு இருக்கிறவன் அப்படின்றத தான் சொல்லிக்கிறேன். நான் அந்த பேச்சை தான் நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நான் ஹிந்து தமிழ் திசையில நான் வேலை பார்த்துட்டு இருந்தப்பவும் சரி, இன்னைக்கு நான் relax with Ramji, தெய்வ கடாட்சம், ஓம் அப்படிங்கிற சேனல் நடத்திட்டு இருக்கிறப்பவும் சரி, இம்மி அளவு கூட யாரையும் எள் முனை அளவு கூட காயப்படுத்தியோ அல்லது சட்டத்தை மீறியோ நான் ஒரு வீடியோ கூட ஒரு நிமிஷம் கூட நான் பதிவிடலைங்கிறத காலரை விட்டு தூக்கி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய பையன் எப்ப பார்த்தாலும், என்னுடைய பையன் பாலகுமாரன் விஸ்காம் ஸ்டூடெண்ட்டு, அவன் வந்து விஜே சித்து பிளாக்ல வந்து அவ்வளோ பார்த்துருப்பான். விஜய் சித்துவோட அவங்க அப்பா அம்மாவோ மனைவியோ கூட அத்தனை வீடியோவையும் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது. எப்ப பார்த்தாலும் அதான் ஓடிட்டு இருக்கும். அதே போல இந்த டிடிஎஃப் வாசன், எம்ஆர்எஃப் மாதிரி டிடிஎஃப் வாசன், எம்ஆர்எஃப்ங்கிற ஒரு அற்புதமான டயர் கம்பெனிக்கு எவ்வளவு அழகா அதுக்கெல்லாம் பற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க பற்களும் இல்லை டிடிஎஃப் வாசனுக்கு, தடை கற்கள்னு எதையும் அந்த பையனும் நினைக்கிறது இல்லை. இந்த இவங்கெல்லாம் இந்த பப்ளிசிட்டியா பப்ளிபிட்டியா ஏதோ ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவாரு, அப்படி பப்ளிசிட்டிக்காகவே அவங்கெல்லாம் பிளாக் வச்சிருக்காங்களோ அப்படின்னு சில சமயம் எனக்கு தோணுது.
நான் வேணா இன்ஜினியர் ஆயிட்டுமா அப்படின்னு சிவகார்த்திகேயன் கேட்பாரு. நான் வேணா கவிஞர் ஆயிட்டுமா, நாங்கள் வேணா சினிமா எடுக்கட்டுமா, நான் வேணா கேங்ஸ்டர் ஆயிட்டுமான்னு அந்த படத்தில் ஒரு 15 நான் வேணா இப்படி ஆயிட்டுமா, நான் வேணா இப்படி ஆயிட்டுமான்னு கேட்பாரு. நான் என் பையன் பாலாகிட்டையும் என் பொண்ணு மயூரிக்கிட்டையும், என்ன மயூரி இவ்வளவு விளாகர் இருக்காங்க, இவ்வளவு கமெண்ட்ஸ் வருது, இவ்வளவு சப்ஸ்கிரைபர்ஸு, நான் வேணா இப்படி ஆயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிண்டல் பண்ணேன். யார் நினைச்சாலும் என்னைய அப்படிலாம் மாற்றவே முடியாது, நான் மாறவும் மாட்டேன், என்னுடைய இயல்பு இதுதான், ஓப்பனாக பேசக்கூடியது தான். இப்போ சமீபத்தில் டிடிஎஃப் வாசன் அப்படிங்கிற அந்த அன்பு தம்பி, அந்த தம்பி என்ன பண்ணான்னாக்க, அவன் 10 வீடியோ போட்டா அதில் ஒரு வீடியோ சர்ச்சைக்குள்ளாயிடும். இந்த நீதிமன்றம் எத்தனையோ பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்னு 1952ஆம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதிய அந்த வசனம் இன்னைக்கும் பொருத்தமா இருக்கு, கரெக்டா இருக்கு, கனெக்டடா இருக்கு. அந்த பையன் என்னடான்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுன்னு போறேன்ட்டு புர்ருன்னு கீழே விழுந்தான். யாரா உன்னை இவ்வளவு வேகத்துல ஓட்ட சொன்னது அப்படின்னாங்க. அவ்வளவு வேகத்தை ஓட்டக்கூடிய அளவுக்கு அந்த பையன் வச்சிருக்கிற வண்டியை நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டக்கூடிய அளவுக்கு சாலை வசதிகள் இல்லைங்கிறது ஒரு பக்கம், அந்த வண்டியை ஏன் இங்கே விற்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னொரு பக்கம். இதை தாண்டி அவன் போய் கையை காலை உடச்சிட்டு போய், கையை காலை உடச்ச சமயத்தில் அவன் மேலே கருணை வரணும்ல, கருணை எப்படி காட்ட முடியும்? இவ்வளோ ஸ்பீடில் போனாக்க பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டாங்க போலீஸ்காரங்க. அதைத்தானே செய்வாங்க, அப்படித்தான் செஞ்சாங்க அவன். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்த சமயத்தில் பெரிய பரபரப்பு, ஏதோ இந்த இந்திய தேசத்திலேயே மிக முக்கியமான ஒரு விஐபியை அரெஸ்ட் பண்ணிட்டதாகவும், ஏதோ சுதந்திர இந்தியாவுக்கு பாடுபட்டவன் போலவும், அவனை மைக்கெல்லாம் பிடிச்சி ஜெயிலிருந்து வரவனை, ஜாமீன் கிடச்சி வரவனை அவ்வளோ மைக்கு நிற்கிது. அவனை இப்படிதான் பிரபலமாக்கிட்டே இருக்கிறோம். இப்படிதான் பல கெட்டவர்களை நாம பிரபலமாக்கிட்டே இருக்கோம். இங்க யாற்றெல்லாம் மைக்கு நீட்டப்படுதோ அவன்லாம் இன்னைக்கு பெரிய விஐபின்னு அர்த்தமாயிடுது. அதுக்கப்புறம் அவன் சும்மா இருந்தானாக்கா அது கிடையாது. அந்த பையன் டிடிவி தம்பி வாசன் தம்பி என்ன பண்றாப்புல, ஒரு கடை வச்சிருக்காப்புல, ஒரு ஆட்டோமொபைல் ஷாப் மாதிரி, ஒரு டூ வீலருக்கு உண்டான உதிரி பாகங்கள் விற்கிற ஒரு கடை வச்சிருக்காப்புல. அதுல என்னடானாக்கா டூப்ளிகேட்டா வச்சிருக்கிறாப்லையா ஜாமான் நிறையா அப்படின்னு சொல்லி அது ஒரு வழக்கு ஒன்று பதிஞ்சாங்க. அந்த வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தாக்க, இப்ப அந்த தம்பி மதுரைக்கு போய் சும்மா இருக்கலாம்ல, மதுரைக்கு வழி வாயிலன்னு வாங்க. இந்த பையனுக்கு வழக்கு வாய்க்கு வாய் ரோட்டுக்கு ரோட்டு வழக்கு போடுவான் போல இருக்கு. மதுரை ரோட்ல இந்த பையன் பாட்டுக்கு அம்பி ஃபோன் பேசிட்டே போயிருக்காப்புல, அதையும் விழாக்கள் எல்லாம் போட்டிருக்காப்லையா, யூடியூப்ல போட்டிருக்காப்லையா, என்னமோ பண்ணியிருக்காப்புல, புடிச்சு தூக்கி உள்ள போட்டாங்க.
டூ வீலர் லைசன்ஸே இந்த பையனுக்கு ரத்து பண்ண. எனக்கு அதுதான் பெரிய காமெடிங்க. டூ வீலர்ல பறந்து போய் பறந்து விழுந்து கையெல்லாம் உடச்சிக்கிட்டு அரெஸ்ட் பண்ணி ஜாமீன் கொடுத்தாங்கல்ல, அப்ப இந்த டூ வீலரை வந்து உடைச்சா என்ன, டூ வீலரை எரிச்சா என்ன, டூ வீலருக்கு உண்டான லைசன்ஸை ரத்து பண்றோம் அப்படின்னாங்க. அப்படி அப்ப அவன் லிஸ்ட் எடுக்கும்போதே இவன் டூ வீலருக்கு மட்டும் இல்லை சார், இவன் 3 சக்கரத்துக்கும் லைசன்ஸ் எடுத்திருக்கான், 4 சக்கரத்துக்கும் எடுத்திருக்கான், 6 சக்கரத்துக்கும் எடுத்திருக்கான், 9.75 சக்கரத்துக்கு உண்டான வண்டி ஓட்டுறதுக்கும் எடுத்திருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு, அதாவது டூ வீலருக்கு லைசன்ஸ் வச்சிருந்த டிடி வாசனுடைய டூ வீலர் லைசன்ஸை கேன்சல் பண்ணாங்க. அதே போல இவன் 4 வீலர் ஓட்டுவான், அதுலயும் குஜால் புஜால் பஜால்லாம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைசன்ஸையும் ரத்து பண்ணிருக்கலாமே. ஆனா 4 சக்கரத்தை வண்டியை ஓட்டுவதற்கு இந்த பையனுக்கு, தம்பி டிடிஎஃப் வாசனுக்கு அனுமதி கொடுத்ததுங்கிறது ஒரு தவறு. அந்த அனுமதியை இப்ப ரத்து பண்ணினா என்னன்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்ப அரெஸ்ட் பண்ணி ஜாமீனே கிடைக்கல, கடல்லே இல்லையா அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கு. அது மாதிரி இந்த பையனுக்கு கடல்லாம் இல்லை, கோர்ட்ல ஜாமீன் கிடைச்சி இந்த தம்பி வந்துட்டாப்ல. அநேகமா நான் எழுதி தரேன், இன்னும் 2 மாசத்துலயோ 4 மாசத்துலயோ திரும்ப இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவாரு தம்பி டிடிஎஃப் வாசன். ஏன்னா அவருடைய இயல்பு போல இருக்குது. என்ன சரி, இப்படி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை எவ்வளவு பேரை பாதிக்கும். இன்னைக்கு நிறைய பேர் டிடிஎஃப் வாசனை ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பைக் வேணும், அந்த மாதிரி பைக்ல போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா ஏன் இப்படி டிடிஎஃப் வாசன் ரோல் மாடலா இல்லாம ரோடு மாடலாவும் இல்லாம இப்படியே இருக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அவருடைய சட்ட விதி மீறல்களுக்கு உரிய நடவடிக்கையை இந்த தமிழக அரசும் நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அது இன்றைய இளைஞர்களை புத்தி பேதலிக்க விடாமல் பாதுகாக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதே போல விஜே சித்து பிளாக்ஸ், அவர் வெளிநாடுகளுக்கு போய் எடுக்கிறாரு, அங்க போய் எடுக்கிறாரு, இங்க போய் எடுக்கிறாரு, ஒவ்வொன்றுமே அவ்வளவு பிரமாதமா இருக்கு. என் பையன் ரசிச்சு ரசிச்சு பார்ப்பான். என் பையன் சொல்லுவான் கலக்கரா இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லுவான். நானும் சில வீடியோக்கள்லாம் பார்த்து தம்பி விஜே சித்துவுக்கு நானே ரசிகன் ஆயிட்டேன்னா பாருங்க. ஆனா அந்த தம்பியும் அவங்களுக்கெல்லாம் பெரிய கமலஹாசன் ஆயிட்டதாகவும் பெரிய ரஜினிகாந்தா மாறிட்டதாகவும் தனக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அஜித் விஜயினுடைய பிம்பங்கள்ல இருக்காங்க. அந்த அஜித் விஜய்க்கு கூட சட்டத்திட்டங்களை மதிக்க தெரியுது. மோட்டார் பைக்குல காதல் கொண்டிருக்கிற அஜித்தும் இது வரைக்கும் மோட்டார் சட்ட விதிகளை மீறியதா தெரியல. கார் ரேஸ்ல கலந்துகிட்ட நடிகர் அஜித்தா தான் இருப்பாரு. அப்படிப்பட்ட கார் ரேஸ்ல கலந்துகிட்ட அஜித் சார் கூட எந்த விதி மீறலும் இல்லாம தான் அவர் இத்தனை தூர பயணங்களை வந்து கார்லையுமா டூ வீலர்லையுமா கடந்திருக்காருன்னு பார்க்க முடியுது. சமீபத்துல கூட விஜய் அப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிட்டப்ப கூட அதுக்கு ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டணும் அப்படின்னு சொன்னப்ப அந்த ஃபைனை கூட விஜய் கட்டினாரு. ஆனா ஏதோ ஒரு தவறுதலா பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் விஜய் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இவங்கெல்லாம் தன்னை பெரிய விஜய் மாதிரியோ, தன்னை பெரிய அஜித் மாதிரியோ, அந்த தன்னை பெரிய கமல் சார் மாதிரியோ, ரஜினி மாதிரியோ ஒரு நட்சத்திர அந்தஸ்து, ஒரு தலைக்கு பின்னாடி ஒரு சூரிய ஒளிவட்டம் ஒன்று வந்துருச்சுங்கிற மாதிரி இவங்க ஒரு பிரம்மையில இருக்காங்களோ. இந்த விளாகர், என்ன விளாகர் கரெக்டா தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க சாமி, எனக்கு சரியா சொல்ல தெரியல. அவங்கெல்லாம் இஷ்டத்துக்கு புகுந்து விளையாடுறாங்க. இந்த தம்பி விஜய் சித்துவும் கூட ஃபோன் பேசிக்கிட்டே போனாருங்க. நான் இன்னொரு விஷயம் இதில் சொல்லிடுறேங்க. இந்த தமிழகத்தில் விஜய் சித்து மட்டுமா, டிடிஎஃப் வாசன் மட்டுமா கார் ஓட்டிட்டு போகும்போது பேசுகிறாங்க? அப்படி கார் ஓட்டிட்டு போகும்போது செல்போன் பேசிட்டு இருக்கிறவங்களை பிடிக்கணும்னு இருந்தா 100 கார் ஒரு ஏரியாவில் போச்சுன்னா அதில் குறைந்தபட்சம் 95 பேர் ஃபோன் தான் பேசலாம், ஃபோன் பேசினே இருக்கிறான். நான் ஒரு சமீபத்தில் ஒரு சிக்னலில், குரோம்பேட்டையிட்ட சிக்னலில் இருக்கிறேன். அந்த சிக்னலில் எனக்கு பக்கத்தில் ஒரு கார் நிற்கிது. அந்த கார் வந்து அதுவும் நிற்கிது, நானும் நிற்கிறேன். அந்த காரில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், யாரோ ஒரு பொம்மநாட்டிக்கு, யாரோ ஒரு லேடிஸ்க்கு, அது அவங்க அம்மாவா, பொண்டாட்டியா, மகளா, தோழியா, ரகசிய தோழியா, எதுவும் எனக்கு தெரியாது. எப்படி தெரியும்? அவன் அந்த வீடியோவில் டிவி செல்ஃபோனை வச்சுருக்கான். செல்ஃபோனில் கூகுள் மேப்பு போட்ட மாதிரி அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிறான். சிக்னல் ஓப்பன் ஆகுது, க்ரீன் சிக்னலு. நானும் வண்டி போகுது, அவனும் போகிறான். அவன் மெதுவாக போகிறாங்க. ஏதோ அந்த கல்யாண காரு தேரில் ரதம் மாதிரி போகுமே, அது மாதிரி மெதுவாக போகிறான். ஏன்டா மெதுவாக போகிறான்னாக்கா அவனுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அந்த காரில், அந்த செல்ஃபோனுக்குள்ளார இருக்கிற அந்த லேடி மேலே இருக்குது. இவன் அந்த பொண்ணுகிட்ட வீடியோ கால் பேசிகிட்டே போயிட்டு இருக்கான். வீடியோ கால், சாதாரண கால் இல்லைங்க, வீடியோ கால். அப்போ அந்த பொம்னாட்டியை பார்ப்பானா, ரோட்டை பார்ப்பானா? ரோட்டை பார்ப்பானா, பொம்னாட்டியை பார்ப்பானா? பொம்னாட்டியை பார்க்குறான், ரோட்டை பார்க்குறான், ரோட்டை பார்க்குறான், பொம்னாட்டியை பார்க்குறான், டம்முன்னு எங்கேயாவது மோதிடுவான். அப்புறம் இது மாதிரி நிறைய சட்ட மீறல்கள்லாம் நடக்குது. அந்த சட்ட மீறல்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம தமிழக அரசும் நம்ம தமிழக காவல்துறை கட்டுக்கோப்போடு இருக்கு. அந்த கட்டுக்கோப்போடு இருக்கிற தமிழக எங்க பார்த்தாலும் சிக்னல் இருக்கு, எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. நம்மை கண்காணிக்கிறதுக்கு இன்னைக்கு கடவுள் நம்மளை சிசிடிவி வச்சு நம்மளை பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி இங்க காவல்துறை சிசிடிவி கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்கு. இந்த சித்துக்கள், இந்த வாசன்கள், அவங்கள மட்டும் இல்லாம இன்னும் ஏனைய பேர், ஏனைய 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 பேர் ஏராளமானவர்கள் இந்த மாதிரி போன்ல பேசிக்கிட்டே போறான். கார்ல பேசிட்டே போறான். நான் என் ஒய்ஃப்ட்ட பின்னாடி என் டூ வீலரில் உட்காந்துருக்கிறேன், என் ஒய்ஃப்ட்ட சொல்லுவேன், இந்த கார் மெதுவாக போகுதுரி, அநேகமாக ஃபோன் பேசிட்டே போறான்னு நினைக்கிறேன் அப்படின்னா. சிச்சி வேற எதுக்காக கூட வண்டி மெதுவாக போகுங்க, ரிப்பேராக கூட இருக்கலாம். காரை நல்லா ரிப்பேர் பண்ணி சரி பண்ணிடுறாங்க. ஆனால் மனுஷ பையன் மூளை தான் ரிப்பேராகவே கிடக்கு. சல்லுன்னு வண்டியை கொஞ்சம் வேகம் எடுத்து போய் பார்த்தா அவன் ஃபோனில் அப்படியே பேசிட்டு போகிறான். இந்த நாட்டில் அநேகமாக இன்னொரு 20 வருஷம் கழிச்சு பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே இப்படியே தான் பிறக்கும், இல்லை செல்ஃபோனோட பிறக்கும் போல இருக்கு.
தெரியல. இந்த வாசன்கள், இந்த சித்துக்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு, நல்ல முடிவு தந்து அவங்கெல்லாம் சட்டத்தை மதிக்கணும்னு நான் தாழ்மையோட இந்த Relax with Ramji channel மூலமாக நான் கேட்டுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிற நீங்கள் அல்லது இந்த வீடியோவை பார்த்துவிட்டு ராம்ஜி சொன்னது சரிதானே அப்படின்னு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஏய் நாமளே காரில் அப்படி தான் போடுறோம், இவன் என்னடானாக்கா நம்மளெல்லாம் குத்தம் சொல்கிறான் அப்படின்னு இந்த பார்த்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க விலகுனாலும் சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், கார் ஓட்டும் போது செல்ஃபோன் வேணவே வேணாம். செல்ஃபோனில் பேசவே பேசாதீங்க. உங்களுக்கு நான் இந்த இடத்துல இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு என்னடா அருகதை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க நான் சொல்கிறேன். டூ வீலர் நான் எடுத்த உடனேயே டூ வீலர்லாம் நான் கேட்டேன். ஆனால் வீட்டில் 4 வீலர் இருக்குது. எக்ஸல் சூப்பர்னு ஒரு வண்டி, அதில் 2 வீலரா, ஃபேசினோன்னு ஒரு வண்டி, அதில் 2 வீலர், 4 வீலர் இருக்குது. ஆனால் 4 வீலரும் ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கு. ஆக நான் டூ வீலர் ஓட்டும் பொழுது என்னுடைய ஃபோன் என் பாக்கெட்டில் இருப்பதில்லை. அப்படியே என் பாக்கெட்டில் செல்போன் இருந்தாலும் நான் யாராவது என்னை அழைத்தால் நான் ஃபோன் பேசுவதை தவிர்த்து விடுவேன். ஒரு இடத்தில் ஒதுங்கி நின்றுதான் நான் ஃபோன் பேசுவதை கடந்த 15 வருடங்களாக வழக்கமாக வச்சிருக்கேன். எல்லாத்தையும் தாண்டி ஃபோனுக்குன்னு நான் ஒருத்தரை செக்ரட்டரியாக வச்சிருக்கிறேன்னாக்கா அது என் மனைவி தான். என் மனைவி கிட்ட நான் ஃபோனை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு ஹாயாக வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன். ஃபோன் வந்துச்சுன்னா அவங்க பேசி யார் என்ன தகவல், சார் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, என் புருஷன் வண்டி ஓட்டின்னு இருக்கிறான், ராம்ஜி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பதிலை என் மனைவி தான் சொல்கிறா. காசு பணமே இல்லாத நானே ஒரு ஃபோனுக்கு ஒரு செக்ரட்டரி வச்சிருக்கும் போது லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற, லட்ச லட்சமாக வியூவர்ஸ் வச்சிருக்கிற சித்துக்களெல்லாம் நல்லா அழகாக ஒரு செக்ரட்டரி வச்சுக்கலாமே ஃபோன் பேசுறதுக்கு. பாவம் அந்த பிள்ளையாண்டா வீலையும் சுற்றிக்கிட்டு அந்த சக்க இதையும் பார்த்துக்கிட்டு ஃபோனும் பேசுறதுக்கு கழுத்தெல்லாம் வலிக்குமே தம்பி சித்துவுக்கும் அந்த டிடிஎஃப் வாசனுக்கும். ப்ளீஸ், கழுத்து எலும்பு உங்களுக்கு தான் தேயும், ரொம்ப தேயும். தேய்மானம் வந்து வாழ்க்கையில் வண்டிக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தேய்மானம் நம்ம உடல் உறுப்புகளுக்கும் ஆகுங்கிறத நான் இந்த வீடியோவின் மூலமாக பதிவு பண்ண ஆசைப்படுறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினாலும் கேளுங்க. வணக்கம்.